மேற்கு வங்கத்தில் பெண் டாக்டர் பாலியல் படுகொலை செய்யப்பட்டார். இதையடுத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து ஹாஸ்பிட்டல்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கையை அரசு எடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஊட்டி அரசு ஆஸ்பிடலில் போலீஸ் எஸ்பி உஷா தலைமையிலான அதிகாரிகள் குழுவினர் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர்.
நீலகிரி மாவட்டத்தில் மருத்துவ அரசு மருத்துவமனையோட security audit from police point of view இன்னைக்கு இங்கே நடைபெற்றது. So combined security audit with the help of doctors, nurses and from police side வந்து இங்கே என்னென்ன செக்யூரிட்டி ஃபால்ட் இருக்குன்றதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஒரு சர்வே பண்ணியிருக்கோம். ஸோ இன்டர்னல் செக்யூரிட்டிக்காக டென் செக்யூரிட்டி ஸ்டாஃப் இருக்காங்க in rotation, plus there are twenty seven C C T V cameras installed. So some are not functioning, so அது also we have surveyed and taken note. So other than that, access control points எல்லாம் செக் பண்ணியிருக்கோம், என்ட்ரி எக்ஸிட் எங்கே லேப்சஸ் இருக்குன்றது. So routine policing will also be like cornered to improve the security situation of the hospital. Like எங்கள் patrols, night patrols, beats எல்லாம் we are like எங்கள் நைட் ரவுண்ட் ஸ்கீம்லேயே வந்து ஹாஸ்பிட்டல்ஸும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணுறோம். இனிமேல் வந்து யூஸ்வலி ஆன் அண்ட் ஆஃப் பண்ணுவாங்க. இனிமேல் வந்து ரெகுலராக வந்து பெட்ரோல்ஸ் அண்ட் பீட்ஸ் வந்து ரெகுலர்லி நைட் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து செக் பண்ணிட்டு போகிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஆஃபீஸர்ஸ்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ மோர் தென் that, இந்த செக்யூரிட்டி ஆடிட் வந்து சர்வே பண்ணி will be sending it to our headquarters, which will be discussed in Chennai at the secretariat level. So அதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மோர் தென் that, நாங்கள் வந்து மெடிக்கல் காலேஜ் ஆல்சோ விசிட் பண்ணி அங்கேயும் என்னென்ன செக்யூரிட்டி ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றது இன்றைக்கி சர்வே பண்ணி report will be com complied and police சைட்லேருந்து ஆல் கோஆப்ரேஷன் அண்ட் செக்யூரிட்டி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். So hospital will also cooperate and என்னென்ன செக்யூரிட்டி லேப்சஸ் இருக்கோ will be jointly addressing it. So public can feel safe to come to hospital and the doctor staff working in the hospital can also feel safe and secure working environment create பண்ணுறதுக்கு போலீஸ் சைட்லேருந்து அனைத்து முயற்சியும் பண்ணுவோம். Thank you.